ஹாய் எம்பாபே.
உங்கள மெஸ்ஸின்னு சொல்லணும் அதானே? நான் சொல்ல மாட்டேன்.
ஏன்னா உலகமே வந்து பிரான்ஸ், அர்ஜென்டினா, எம்பாபே, மெஸ்ஸி இவங்களை பத்தி தான் வந்து பேசிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
ஃபீஃபா உலக கோப்பை வெற்றிகரமாக நேற்று கத்தார்ல நடவடைஞ்சிருக்கு.
ஆமா.
ஃபுட்பால் ரசிகர்களுக்கு நேத்து அமைஞ்ச மாதிரி ஒரு நாள் அமையவே அமையாது.
ம்.
கண்களுக்கு அப்படியே ஒரு விருந்து, ஒரு டெரிஃபிக்கான ஒரு மேட்ச் தான்.
ஆமா. அந்த பெனால்டி ஷூட்ல தான் ரெண்டு பேரும் அப்படியே போயிட்டே இருந்தாங்க. மூணு மூணுன்ட்டு.
ம்
கடைசியில பெனால்டி ஷூட்ல வந்து அர்ஜென்டினா நாலும் இவங்க ரெண்டு தான் அடிச்சாங்க.
ஆமா,
அதனால மெஸ்ஸி கையில அந்த கோப்பைய தூக்கிட்டாரு.
அதேதான். இப்ப மெஸ்ஸி மட்டும் கோப்பையை கைப்பற்றலன்னு வச்சுக்கோங்களேன், உலக ரசிகர்கள் எல்லாருமே பிரான்ஸ் பக்கம் படையெடுத்துருவாங்க போல தெரியுது யூரோப் நாடுகள் மேல.
ம். ம். ஆ.
அந்த அளவுக்கு அர்ஜென்டினா ரசிகர்கள் வந்து உலகம் முழுக்க பரவி இருக்கிறத பார்க்க முடிஞ்சது.
ம்.
நேற்று முக்கியமான எல்லாருமே அந்த கிரவுண்ட்ல தான் இருந்தாங்க.
ம்.
எலன் மஸ்க் உலகத்துடைய மிகப்பெரிய பணக்காரர், அவர் அங்க இருந்தாரு. முக்கியமான நாட்டு தலைவர் எல்லாமே இங்க வந்து இருந்தாங்க.
பிரான்ஸ் அதிபர் மேக்ரான் இருந்தாரு. அவர் வந்து அந்த எம்பாப்பே வந்து விடுங்க பாத்துக்கலாங்கிற மாரி அந்த இது பண்ணிட்டு இருந்தாரு.
ஆமா
ஆறுதல் சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா, பார்க்கும் பொழுது ஒரு விளையாட்டை வந்து எவ்வளவு உணர்வுபூர்வமாக அப்படியே அவங்க ரத்தத்துல கலந்துருக்குங்கிறத பார்க்க முடிஞ்சது.
அதெல்லாம் நெகிழ்ச்சியா இருந்தது பார்க்கும்போது. ம்.
அந்த சவுத் அமெரிக்கா கண்ட்ரீஸ்ல இருக்க கோலாகலமா கொண்டாடிருக்காங்க உலகம் முழுக்க.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இருபத்தைந்து ஆண்டுகள் இல்லாத அளவுக்கு கூகுள்ல உலகக்கோப்பை பத்தி தான் நிறைய பேர் திட்டிருக்காங்களாம்.
ஆமா. திணறடிச்சுட்டாங்களாம் கூகுள நேத்து அப்படின்னு சுந்தர் பிச்சையே வந்து சொல்லியிருக்காரு.
ம் ம் ஆமா.
அ இந்த விளையாட்டெல்லாம் பேசிட்டு இருக்கும்போது இதுல லைட்டா அரசியலும் நேத்து எட்டி பார்த்துச்சு. என்னன்னா தீபிகா படுகோனே வந்து அங்க போயிருந்தாங்க.
ம்
அ அந்த உலகக்கோப்பையை அறிமுகம் செஞ்சு வச்சுப்பாங்க ஃபைனலுக்கு முன்னாடி. அதுக்கு அவங்க தான் போயிருந்தாங்க.
ம்
இந்தியால இருந்து போற முதல் நட்சத்திரம் அ தீபிகா தான். அதை வந்து போட்டுட்டு பிரகாஷ் ராஜ் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இந்த மாதிரி பதான் படத்தை வந்து தடை பண்ணீங்கல்ல, காவி உடை போட்டிருந்தாங்கன்ட்டு, இப்போ உலகக்கோப்பையும் தடை பண்ணீங்களா, நான் தெரியாம தான் கேட்கிறேங்கிற மாதிரி ஒரு ட்வீட் போட்டிருந்தாரு.
ம் ஜஸ்ட் ஆஸ்கிங் அப்படின்னு வந்து ஹேஷ்டாக் பயன்படுத்தியிருந்தாரு.
ஆமா.
அதே மாதிரி நான் அர்ஜென்டினா ஜெயிக்கணும் அப்பவே சொன்னேன் பாத்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இங்க வந்து விளையாட்டு வீரரா இருக்காருல ஒருத்தர், முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார், அன்றே கணித்தேன் அன்றே சொன்ன ஜெயக்குமார் மாதிரி அவரே வந்து சொல்லிட்டு இருந்தாரு.
ஆமா. நான் கணிச்சேன் பாரு. சொல்லிட்டு இருந்தாரு. ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு இருந்தப்ப இவர் வந்து அர்ஜென்டினாவா பிரான்ஸான்னு சொல்லி அந்த வீடியோ எல்லாம் போட்டுட்டு இருந்தாரு.
ஆமா, மெஸ்ஸி அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாரு. ஏன்னா உலகம் முழுக்க அரசியல் தலைவர்கள் எல்லாருமே வாழ்த்து தெரிவிச்சிருக்காங்க.
ஆமா. ஆமா.
ஸ்டாலின், மோடி எனக்கு என்ன சொல்லியிருந்தாருன்னா, கூடிய விரைவில் ஃபீஃபா உலகக்கோப்பை போட்டி இந்தியாவில நடக்கக்கூடிய காலம் விரைவில் வரும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லியிருந்தாரு.
ம்.
வெற்றி பெற்றவங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க. இது எல்லாமே நல்ல நள்ளிரவுல நடந்திருக்கு.
ஆமா, ராகுல் காந்தி சொல்லியிருந்தாரு, எல்லாருமே சொல்லியிருந்தாங்க.
ம்
ஆனா அதுல முக்கியமான ட்வீட் எதுனா, அந்த ஜோஸ்னு ஒருத்தர் போட்டிருந்தாருல, ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மார்ச்ல வந்து முப்பத்தி நாலு வயசுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு டிசம்பர் பதினெட்டு அன்னைக்கு மெஸ்ஸி வந்து கோப்பையை அடிப்பாரு அப்படின்னு சொல்லி அப்பவே ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேயே சொல்லியிருந்தாரு.
ம்
ஏழு வருஷம் கழிச்சு அது நடக்குதா இல்லையான்னு பாருங்கிற மாதிரி போட்டிருந்தாரு.
ஆமா, என்னன்னா மெஸ்ஸி எல்லா போட்டிகளையும் ஜெயிச்சு கூட அவர் வரைக்கும் வேர்ல்டு கப் ஜெயிச்சிருக்காரா ஜெயிச்சிருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு தான் அவங்களுடைய ஹேட்டர்ஸ் எல்லாமே கேட்டுட்டு இருப்பாங்க.
ம். ம்.
இப்ப அதுக்கு பதிலடி இது கொடுக்குற வகையில முப்பத்தாறு வருடங்கள் கழிச்சு அர்ஜென்டினா அந்த கோப்பையை கைப்பற்றி இருக்குல்ல, அது ஏன்னா மெஸ்ஸிக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு ஆகுது, அந்த எம்பாபே வீரருக்கு வந்து இருபத்தி மூணு வயசு தான் ஆகுது.
ஆமா. ம்.
ஆனா அந்த எம்பாபே உலக கால்பந்து போட்டியில மூணு கோல் அடிச்சதே கிடையாது ஒரு வீரர், அந்த ஒரு பெருமையை வாங்கியிருக்காரு.
ம். அந்த ஃபைனல்ல வந்து ஹேட்ரிக் அடிச்சிருக்காரு.
அதேதான், அந்த வீரர் இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அவர் தான் ஆக்சுவலி நேற்று மேட்சோட ஹீரோவே அவர் தான், எம்பாபே தான்.
பயங்கரமா விளையாண்டாரு. ம்.
அதேதான், அதனால வாழ்த்துக்களை சொல்லிக்கலாம்.
ம்.
வெற்றி பெற்ற அர்ஜென்டினாவுக்கும் போராடி தோல்வி பெற்ற அந்த பிரான்ஸுக்கும் சொல்லிக்கலாம்.
ம்.
நே ஆமா டைம் வேற, ஆமா டைம் வேற ஆச்சு இல்ல, நேரம் வேற.
டைம் வேற ஆச்சு. விளையாட்டு செய்திகளை முடிச்சுக்கலாம். வாட்சு ஆ வாட்சு. ஆ.
நான் என்ன வச்சு கட்டிருக்கேன்? நான் ஜிஷாக்கு, நீங்க என்ன வச்சு?
சாம்சங் இது.
சாம்சங். ஆ ஜிஷாக் உங்க ஊர்ல ரஃபேலா?
ரஃபேல் தானே இது? சரி வாங்க உள்ள போய் அத பத்தி பே
சோக்குல போயிடலாம். Welcome to imperfect show. நான் உங்கள் நண்பன், நீ தானே சொல்ல மாட்டேன், நானே சொல்லிக்கிறேன், மெஸ்ஸி.
நான் எம்பாப்பே.
மெஸ்ஸியோட ஃபேனுங்க, வேற ஒன்றும் இல்லை.
நான் எம்பாப்பேயோட ஃபேனுங்க.
நேற்று அர்ஜென்டினாக்கு நேரம் சரியா இருந்திருக்கு, பிரான்ஸுக்கு நேரம் சரியா இல்லை. அதனால வந்து அர்ஜென்டினா ஜெயிச்சிருச்சு.
ம்.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கட்சி தலைவருக்கு நேரம் சரியா இல்லை, ஒருத்தருக்கு நேரம் சரியா இருக்கு.
ஆமா. அந்த பிரான்ஸ் வாட்ச்னால தான் அவருக்கும் நேரம் சரியா இல்ல.
அதேதான் என்னன்னா, அண்ணாமலை வந்து ஒரு வாட்ச் கட்டிக்கிட்டு இருப்பாரு.
ரஃபேலு. ஆ.
அந்த வாட்சை எடுத்து போட்டு திமுக என்ன சொன்னாங்கன்னா, அந்த வாட்சோட விலை அஞ்சு லட்சம் ரூபா, நாலு மாடு கொஞ்சம் நிலம் வச்சுக்கிட்டு இருக்கிற அண்ணாமலைக்கு எப்படி அஞ்சு லட்ச ரூபா மதிப்புள்ள வாட்ச் வாங்குறது காசு வந்தது அப்படிங்கிற மாதிரி கேள்வி எழுப்பிட்டே இருந்தாங்க சமூக வலைதளத்துல.
ம்.
நேற்று அண்ணாமலை வந்து ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நடத்தி விளக்கம்லாம் கொடுத்துருக்காரு. இதுக்காக இல்ல, திமுக பத்தி பல்வேறு குற்றச்சாட்டுகள் சொல்லுவார்ல, அதுல வந்து விளக்கம் கொடுத்துருக்காரு. என்னன்னா, ஆமா இது வந்து ரஃபேல் விமானத்துல அந்த பாகங்கள்ல இருந்து செய்யப்பட்ட வாட்ச் இது. இது வந்து மொத்தம் ஐநூறு எடிஷன் தான் வெளியே வந்திருக்கு. அதுல நூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது எடிஷன் தான் நான் கட்டியிருக்கேன் இந்த வாட்ச்.
ம்.
இதுக்கான ரசீது எல்லாமே என்கிட்ட இருக்கு, நான் வெளியிட தயாரா இருக்கேன். அதே மாதிரி திமுக காரங்க அவங்களுடைய இதை வெளியிட தயாரா தயாரா இருக்காங்களா? ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஐபிஎஸ் ஆனதுல இருந்து எல்லா வருமான வரி தாக்கலையும் நான் வந்து சப்மிட் பண்றேன், இதுக்கான ரசீதையும் நான் சப்மிட் பண்றேன்.
ம்.
யாராவது ஒரு ரூபா இதுக்கு நீ குற்றம் கண்டுபிடிச்சா கூட அரசியல் இருந்து நான் விலக தயார் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் வந்து சொல்லியிருக்காரு.
சொல்லியிருந்தாரு. அதுக்கு காரணம் என்னன்னா, செந்தில் பாலாஜி வந்து அத கேட்டிருந்தாரு. ரசீத காட்டுவீங்களா?
ம்.
உங்களால காட்ட முடியுமா? அப்படிங்கிற மாரி கேட்டிருந்தாரு. அஞ்சு லட்சம் வாட்ச் எப்படி வாங்குனீங்க? வார் ரூம்ல வந்து சில தொழிலதிபர்கள மிரட்டி தான் வாங்குனீங்களாங்கிற மாரி கேட்டிருந்தாரு. ரசீது கேட்டா இந்த எக்ஸல் ஷீட்லாம் இங்க காமிச்சு ஏமாத்தக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு.
ம்.
அதுக்கப்புறம் தான் இந்த விளக்கம் வந்துச்சு.
ம்.
விளக்கம் வந்ததுக்கு அப்புறம் செந்தில் பாலாஜி வந்து ரசீது இருக்கா இல்லையா? இல்ல இனிமே தான் ரெடி பண்ணணுமா? அப்படிங்கிற மாரியும் ஒரு ட்வீட் போட்டாரு. அப்படியே வாரா மாறிடுச்சு அது ட்விட்டர்ல.
ஆமா, கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்றாங்க. ரசீது இருக்கான்னு கேட்டா ரசீது எடுத்து வெளியிட வேண்டியதானே, எதுக்கு இப்படி சுத்தி வளைக்கணும்?
ம். ஆமா. அது ஆ அது நேரம் வரும்போது பின்னாடி நான் அந்த யாத்திரைலாம் போவேன். அப்பதான் வெளியிடுவேன்னு அவர் சொல்லியிருந்தாரு.
ஆமா.
அதுக்கு தான் டைம் கேட்கிறாரு போல அப்படின்னு திமுகல இருந்து சொல்லிட்டு இருந்தாங்க.
ம்.
ரெடி பண்றதுக்கு ரசீத.
ஆமா, இது அண்ணாமலை வந்து தமிழ்நாடு முழுக்க யாத்திரை வந்து போக போறாராம்.
ம்.
யாத்திரை போறப்ப திமுகவுடைய ஊழல் பட்டியல், அவங்களோட சொத்து நிலத்தை நான் வெளியிட போறேன், நான் வெளியிட தயார். அதே மாதிரி இந்த வாட்சை நான் எப்போ வாங்கினேன்னா கரெக்டாக கவனிக்கணும் நீங்க, மே மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தான் நான் வாங்கினேன் அப்படிங்கிறாரு.
ம். ம்.
அப்ப என்ன அர்த்தம்? எலெக்ஷன் முடியுது, அது அதுக்கு முன்னாடி வாங்கிட்டு இருந்தாங்கன்னா அந்த அஃபிடவிட்ல காட்டிருக்கணும் அண்ணாமலை.
ம். அந்த ம்.
கரெக்டா காயினேஜ் பண்ணி எலெக்ஷன் முடிஞ்சு அந்த ரிசல்ட் வரப்பதான் அப்பதான் பதவியே இருக்கிறாரு முதல்வர் மு க ஸ்டாலின் முதல்வராக முதல் முறை.
அதான். ம்.
அப்பதான் அந்த வாட்ச் வாங்கினங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு அவர். அப்ப ஏதோ பிளான் இருக்கு.
அதுதான். ம். ஆமா. அததான் அவரும் செந்தில் பாலாஜி சொல்லியிருக்காரு. நீங்க புத்திசாலித்தனமா வந்து பிரமாண பத்திரத்துல காட்டக்கூடாதுன்னு சொல்லி மே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுன்னு சொல்லியிருக்கீங்க.
ம்.
அப்போ உங்ககிட்ட ரசீது இல்ல அப்படிங்கிற மாதிரி அவரு, ராஜீவ் காந்தி இவங்கெல்லாம் திமுகல இருந்து சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா.
இவரோட பழைய வீடியோ வேற ஒண்ணு ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கு.
ம்.
என்கிட்ட இருநூறு ரூபா தாங்க செருப்பு, சட்டை முந்நூறு ரூபா தான், நான் வந்து சாமானியன்ங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாரு.
ஆமா.
இப்ப வந்து இந்த வாட்ச் அஞ்சு லட்ச ரூபா அப்படின்னு சொல்லி அவர் சொல்ற ரெண்டுத்தையும் போட்டு திமுகல இருந்து பயங்கரமா ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த வீடியோவை.
இன்னொன்னு என்னன்னா, நடந்து போறதுக்கு கார் தாங்க இருக்கு அப்படிங்கிறாரு.
ம்.
நடந்து போறதுக்கு எதுக்கு காரு? ஒன்னும் புரியவே இல்லையே.
அதானே, சட்டை செருப்பு நடந்து போறது காரு அப்படின்றாரு.
நடந்து போறதுக்கு கால் தானே தேவை, ஃபுட்பால் விளையாடுறதுக்கு கால் தேவை.
ஏதோ ஒரு ஃப்ளோல சொல்லிட்டாரு போல.
ஏ?
அதான் இவங்க அவர் சொல்றாருல, இந்த இதெல்லாம் வச்சு கம்பேர் பண்றாங்கன்னு. ஃபர்ஸ்ட் இவங்க தான் ராகுல் காந்தி இதை ஆரம்பிச்சாங்க, அந்த டிஷர்ட் என்ன விலை அப்படிங்கிற மாதிரி.
ம். ம். ம்.
இப்ப அது வந்து இவருக்கே நடந்திருக்கு இந்த வாட்சை வச்சு.
ஆமா, அதுவும் தேசியவாதி வேற சொல்லிக்கிறாரு.
ம்.
பிரான்ஸ்ல இருந்து வாங்கிட்டு வந்த கட்டுன நானு தேசியவாதியா?
ஆஹ் பிரான்ஸ் வாட்சை இங்க கட்டினா எப்படி தேசியவாதி ஆகும்? அது அவர் அதுதான் விளக்கம் சொல்றாருல, ரஃபேல்ல நம்ம வாங்கினோம்ல விமானம், அதுல உள்ள பார்ட்ஸ்ல உள்ள எல்லா பார்ட்ஸும் இவர் வாட்சுக்குள்ள இருக்கான், அதனால அவர் தேசிய தேசியவாதி அப்படின்றாரு.
எப்படி எல்லா தேசிய வியாதின்னு தான் சொல்ல வந்த நீங்க ஒழுங்கா சொல்லிடு.
இல்ல இல்ல தேசிய வாதின்னு தான் சொன்னேன், தேசியவாதி அவர் சொன்னது அதுதான், அதைத்தான் நம்ம சொல்றோம்.
சரி, அவர் என்ன சொல்றாரு, ரஃபேல் வாங்கினதுக்கு பிறகு சைனா பயந்து ஓடுது, அதனால நான் வந்து ரஃபேல் விமானத்தை ஓட்ட தான் முடியல, அது வாட்ச் தான் கட்டிருக்கேன்னு நினைச்சா எனக்கு பெருமையா இருக்கு, எனக்கு அந்த பாக்கியம் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறாரு.
ஓ, அந்த வாட்ச் கட்டிட்டு என்ன பரப்பாரா, என்ன சொல்றாரு? சரி ஓகே, இந்த சண்டை எங்க போய் நிக்குதுன்னு பாப்போம்.
பிஜேபி காரங்கிட்ட பிடிச்ச விஷயம் என்னன்னா, உண்மையை வெளிப்படையாவே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க.
ம். ம்.
அண்மையில மகாராஷ்டிரா போன மோடி என்ன சொன்னாருன்னா, குறுக்கு வழியில ஆட்சியை பிடிக்க கூடாது, அது தப்பு அப்படின்னு பேசினார்ல.
ம்.
இப்ப இங்க தமிழ்நாட்டுல நேற்று யூபிஎஸ்சி அந்த எக்ஸாம் எழுத போற மாணவர்களுக்கு நேற்று கிளாஸ் எல்லாம் எடுத்தாரு ஆர் என் ரவி. ஒரு மாதிரி நம்பிக்கை ஊட்டும் வகையில வந்து பேசினாரு.
ம்ஹும். ம்ஹும்.
அதுல சொல்றாரு, எந்த முடிவும் நீங்க எடுக்காம இருக்க கூடாது, அதுவே தவறு, அது உரிய நேரத்துல நீங்க எடுத்துடணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம். அப்படியா? அப்ப அவரே அவருக்கு சொல்லியிருக்காரு போல. ஏன்னா வந்து பல மசோதாக்களை கிடப்புல போட்டு வச்சிருக்காரு முடிவெடுக்காம.
ஆமா,
அதுலயும் இந்த ஆன்லைன் இது ரம்மியை வேற இது பண்ணாமே வச்சிருக்காரு அந்த மசோதாவை
அவர் அந்த மனசுக்குள்ள அது கேள்வியெல்லாம் குத்தும் போல இருக்கு, அதனால வெளிப்படையா சொல்றாரு, எந்த முடிவும் என்ன மாதிரி எடுக்காம இருக்காதீங்க, நீங்களா அதை எடுங்க, ஏன்னா நானும் முன்னாள் யூபிஎஸ்சி ஸ்டூடெண்ட் தான்
அப்படின்னு சொல்லியிருக்காரு போல. இந்த ரம்மியை பத்தி பேசும்போது மத்திய அரசு தரப்புல இருந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த ஆன்லைன் விளையாட்டுக்களை பத்தி தொடர்ந்து மாநிலங்கள் வந்து கவலை தெரிவிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. அதனால வந்து கூடிய விரைவில் ஒரு புதிய சட்டம் வரும், இல்லைன்னா ஒரு ஒழுங்குமுறை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லி மத்திய அந்த தொழில்நுட்பத்துறை அமைச்சர் அஸ்வின் வைஷ்ணவ் வந்து சொல்லியிருக்காரு.
ம்.
அதனால பார்ப்போம் அந்த சட்டத்தை கொண்டு வராங்களா என்னன்ட்டு.
ஓ, அதனாலதான் ஆர் என் ரவி காலம் தாழ்த்துறாரோ.
ம்
சரி, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் என்னன்னா, அதிமுக ஃபுல் ஸ்விங்ல இறங்கியிருக்காங்க.
ம்
சி வி சண்முகம் ஜெயக்குமார் ஒரு ஸ்டேட்மெண்ட் அண்மையில விட நீங்க பிஜேபியும் சரி திமுகவும் சரி கடும் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ம்
சி வி சண்முகம் என்ன சொல்லியிருந்தாருன்னா, பிஜேபியோட கூட்டணி வைக்கிறதுக்கு திமுக மும்முரம் காட்டிக்கிட்டு இருக்கு. அதே சமயத்துல ஜெயக்குமார் அதை தான் சொல்றாங்க, இவங்க வந்து வாயில் ஒண்ணு பேசுவாங்க, உள்ளத்துல வேற ஒண்ணு வச்சிருப்பாங்க திமுக காரங்க.
ம்
வேணா நீங்க பொறுத்திருந்து பாருங்க, காங்கிரஸ கம்யூனிஸ்ட விடுதலை சிறுத்தைகளை கழட்டி விட்டுட்டு இவங்க கூடிய சீக்கிரம் வந்து பாஜக கூட கூட்டணி வைக்க போறாங்க, அதை நோக்கி தான் போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சி வி சண்முகம் சொல்லியிருந்தாரு, ஜெயக்குமார் வந்து சொல்லியிருந்தாரு.
அதான் அவங்க பிளான் எப்படியாவது கழட்டி விட்டுலான்னு பாக்குறாங்க போல ஏடிஎம்கே கூட்டணியில இருந்து.
அதேதான் இவங்களோட பிளான் அதுதான். அதை வந்து டைரக்டா சொல்ல முடியாம இன்டைரக்டா அவங்க கூட கோத்துட்டுறா நம்ம இருந்து கிளம்பிடுவாங்க எண்ணம். இதுக்கு வந்து அண்ணாமலையும் பயங்கர எதிர்ப்பு, நாராயணன் திருப்பதி போன்ற பிஜேபி ஆட்கள் கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
அப்படிங்கிற மாரி. ஆ. இன்னொன்னு கே என் நேரு சி வி சண்முகத்துக்கு ஒரு பதில் சொல்லியிருக்காரு.
ஆமா
எந்த நேரத்துல அவர் இதை சொன்னாரு அப்படின்ட்டு, அவர் நிதானமா இருந்தாரா அப்படின்னு கேட்டிருக்காரு.
ஆமா, நைட் நேர அதேதான். இந்த சைடு வந்து எல்லாருமே கத்துறாங்க, அப்படிலாம் கிடையவே கிடையாது, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க.
ம். ம்.
இன்னொரு பக்கம் என்னன்னு ஓபிஎஸ் இருக்காருல்ல, இருபத்தோராம் தேதி ஒய்எம்சிஏ அந்த திருமண மகால்ல அவருடைய அந்த கட்சியில் இருப்பான், இவர் தான் அதிமுக ஒருங்கிணைப்பாளர்னு சொல்லிட்டு இருக்காரு, பொருளாளர்னு வேற சொல்லிக்கிறாரு.
ஆமா. ம். ம், ம். ஆமா சொல்லிட்டு இருக்காரு.
இப்ப இந்த லெட்டர் பேட்ல இருந்து வந்திருக்கு, நம்ம மாவட்ட செயலர்லாம் ஒண்ணு கொடுங்க சென்னையில இருபத்தோராம் தேதி அப்படின்னு அழைப்பு விடுத்திருக்காரு மண்டபத்துல.
ம். மண்டபத்திலயா? எப்படி அவ்வளவு பேர் எப்படி ஆக்குபை பண்ணுவாங்க?
எதுக்கு மண்டபம்லாம் புக் பண்றீங்க ஓபிஎஸ் சார்?
ம்.
ஒரு நாளுக்கு ஒரு பத்துக்கு பத்து அடி ரூம் போதாதா?
ஆ. ஆமா போதும் அதுதான். அதே மாதிரி செல்லூர் ராஜு ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு.
ம்.
அஹ் நம்ம வந்து மன்னர் பரம்பரையை தான் ஒழிச்சிட்டோம், இன்னும் கலைஞர் பரம்பரையை ஒழிக்கல, அது ஒழிக்கவும் முடியாது. ஏன்னா அமைச்சர்கள் வந்து இப்ப இருக்கிற அமைச்சர்கள் அவங்களோட வாரிசெல்லாம் வரணுங்கிறதுக்காக இன்பநிதிக்கு குழந்தை பிறந்தா கூட கொடி பிடிப்பாங்க திமுக தலைவர்களுக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு.
ம். ம். சரி சொல்றாங்க இவங்க என்ன அதுக்குன்னு எதிர்த்து அப்படிலாம் சொல்ல மாட்டாங்கன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஆமா கொடி பிடிப்போம் கோஷம் போடுவோம்னா கே நேரு முன்னாடியே சொல்லுவாரு பாருங்க.
ஆமா கண்டிப்பா சொல்லுவாரு. அவர்தான் சொல்றாரு, ஓப்பனாவே சொல்லிட்டு இருக்காரு.
இதெல்லாம் எங்களுடைய கடமை, இதெல்லாம் எங்களுக்கு பெருமைங்க அப்படிங்கிற மாதிரிதான் திமுக கட்சிக்காரங்களோட முக்கியமா இப்ப இருக்கிற அமைச்சருடைய மைண்ட் வாய்ஸாவே இருக்கு.
ம்.
இன்னொன்னு என்னன்னா, இப்ப பால்வளத்துறை அமைச்சரா இருக்காருல்ல நாசர், அவருடைய இல்ல திருமண விழாவுல முதல்வர் அப்புறம் அமைச்சர்லாம் கலந்துக்கிட்டாங்க.
ம். ம். ம்ஹும்.
அதுல முதலமைச்சர் பேசுறப்ப வந்து சொல்றாரு, நம்ம தும்முனா கூட அதை புடிச்சு வீடியோ வெளியிடலாங்கிற மாதிரி நிறைய பேர் காத்துக்கிட்டு இருக்காங்க.
ம். ஆஹா.
இன்றைய சமூக ஊடகமே அப்படிதான் மாறி போயிருக்கு, அதெல்லாம் ரொம்ப கவனம் தேவை. அதை பொதுக்குழுல பேசினார்ல, அதே வேற டோன்ல பேசியிருக்காரு.
ஆமாம், அதுதான் வேற மாதிரி பேசியிருக்காங்க, இனிமையாவது கொஞ்சம் பார்த்து பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி.
கவனமா இருங்க கவனமா இருங்க, தும்முனா கூட வீடியோ பார்த்து தும்மிடாங்க, எடுத்து கட் பண்ணி ஒட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னது இதெல்லாம் கூட ஓகேங்களா. அதுக்கப்புறம் ஒரு மேட்டர் சொன்னது பாருங்க, பால்வளத்துறை அமைச்சராக நாசர் வந்ததுக்கு பிறகு பால் விலையெல்லாம் குறைஞ்சிருக்கான்.
ஆ. ஆ. ம். எங்க பால் விலை குறைஞ்சிருக்குன்னா அந்த ஃபர்ஸ்ட் போட்டாங்கல்ல அது ஒண்ணுதான் குறைஞ்சிருக்கு.
ஆமா,
அதுக்கப்புறம் வந்து அந்த பிரெட் பாக்கெட் இதெல்லாம் விலை ஏத்திட்டாங்க.
ஆரஞ்சு பாக்கெல்லாம் ஏத்திட்டாங்க.
நெய் ஆவின்ல பல பொருட்களுக்கு விலை ஏத்திட்டாங்க.
அதெல்லாம் சொல்லவே இல்லை. நேத்து ஐம்பது ரூபா ஏத்திருக்காங்க.
அதை மறந்துட்டாரு.
போன வாரம் தான் ஒரு லிட்டர் நெய்க்கு ஐம்பது ரூபா ஏத்துனாங்க. அதெல்லாம் சொல்லாம நாசர் வந்ததுக்கு பிறகு நம்மளுடைய பால் விலையெல்லாம் குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறாரு.
ம். ம்.
முதல்வருக்கு தெரியாம தான் ஏத்துறாங்களா அப்ப?
ஆ, அவருக்கே தெரியாம ஏமாத்துறாங்க போல, வேற கிட்ட வச்சு.
ஆமா, அதே மாதிரி ம்
அதே மாதிரி அந்த தும்முனா கூட வீடியோ எடுத்துருவாங்கன்னு சொன்னாங்கல்ல, அது மாதிரி விழுப்புரத்துல ஒரு திமுக ஊராட்சி மன்ற தலைவர் வந்து ஒரு சம்பவம் நடந்திருக்கு.
ம் தும்பி இருக்காரா?
தும்மல் அவரு அடிச்சிருக்காங்க அவங்களோட ஆட்கள் வந்து வேற சிலரை. அது என்ன பிரச்சனை அப்படின்னா, மீனம்பூர் அப்படிங்கிற ஊராட்சி மன்றத்துல வந்து ஏரியில வந்து மணல் அள்ளுறாங்க அப்படின்னு சொல்லி ஒருத்தர் போஸ்டர் ஒட்டியிருக்காங்க ஒரு தரப்பு. அந்த தரப்பு ஆட்களை சேர்ந்தவங்கள ஊராட்சி மன்ற தலைவரோட ஆட்கள் வந்து அடிக்கிறாங்க. அன்வர் பாஷா அப்படிங்கிறவர் தான் அங்க ஊராட்சி மன்ற தலைவர். அவரோட ஆட்கள் வந்து சரமாரியா அடிக்கிறாங்க. அந்த வீடியோவை பார்க்கும்போதே பயங்கர பதபதைப்பா இருக்குது. இப்ப அந்த விஷயத்துல வந்து ஒருத்தரை வந்து ஊராட்சி மன்ற தலைவர் சார்புல இருந்து ஒருத்தரை வந்து கைது பண்ணி வச்சிருக்கதா வந்து சொல்றாங்க காவல்துறை. இது ஏற்கனவே ஒரு நிலப்பிரச்சனை, அதை தான் இந்த மாதிரி போஸ்ட் ஒட்டி வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்கங்கிற மாதிரியும் சொல்றாங்க.
ம்.
ஆனா அந்த மணல் கொள்ளைங்கிறது தொடர்ச்சியா திமுக சேர்ந்தவங்க மேல குற்றச்சாட்டு இருந்துட்டே இருக்கு.
ஏன்னா திமுக ஆமா, எல்லா மாவட்டங்கள்லயுமே இருக்கு. வேலூர்ல ஆரம்பிச்சு கரூர்ல ஆரம்பிச்சு கிட்டத்தட்ட எல்லா மாவட்டங்கள்லயுமே இந்த மணல் பிரச்சனைங்கிறது நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு.
ம். ம்.
மக்கள் எல்லாருமே அதை பார்த்துட்டு தான் இருக்காங்க. அந்த லாரியில போச்சுன்னா யாருக்குமே தெரியாம எடுத்துட்டு போக முடியாதுல்ல, எல்லா மக்களும் வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க.
ஆமா.
இன்னொரு பக்கம் என்னன்னா கட்ட பஞ்சாயத்து நாளுக்கு நாள் அதிகமாகிக்கிட்டு இருக்கு. திமுக மேல இருக்கிறவங்க அதை கவனிக்காம விட்டுட்டாங்கன்னா அவ்வளவுதான், எல்லா பக்கமும் பரவிருச்சுன்னா சோழி முடிஞ்சுது.
ம்.
ஒருத்தர் தான் கைது பண்ணிருக்காங்க. அந்த வீடியோல பார்த்தா அடி வாங்குற ஆளை பார்த்தாலே பாவமா இருக்கு, ரத்தம் ஒழுகுது அவருக்கு.
ஆமா. இன்னைக்கு பேராசிரியர் அன்பழகனோட நூறாவது பிறந்த நாள். அதை கௌரவிக்கிற வகையில வந்து அந்த டிபிஐ வளாகம் இருக்குல்ல, த-, தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறையோட வளாகத்துக்கு வந்து பேராசிரியர் அன்பழகன் கல்வி வளாகம் அப்படின்னு சொல்லி பேர் வச்சிருக்காங்க. அவரோட நூற்றாண்டு விழாவை இன்னும் சிறப்பா கொண்டாடணும் அப்படின்னு சொல்லி முதல்வர் வந்து சொல்லியிருக்காரு.
ஓகே, அது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கட்டும். இன்னொரு பக்கம் வந்து கமலஹாசன் வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணியில இணைய போறாரு போலதான் வந்து தெரியுது.
ம். ம். ம்.
நேத்து வந்து மாவட்ட செயலாளர்கள் முக்கிய நிர்வாகிகள்லாம் கூப்பிட்டு ஆலோசனை நடத்தினாரு. இப்ப வரப்போற டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி ராகுல் கூப்பிட்டுருக்காராம், அந்த பாரத் ஜோடோ யாத்திரைக்கு நீங்களும் வாங்க அப்படின்னு.
ம். ம்.
அதனால ராகுல் கூட நடக்க போறதா வந்து சொல்றாங்க.
ம்.
இதெல்லாம் கூட்டி கழிச்சு பாருங்க, இவர் வந்து சீக்கிரம் திமுக கூட்டணியில இணைய போறாரு.
ஆ.
கேட்டா நான் திமுக கூட இணையல, காங்கிரஸ் தான் இணையறாங்க, அதுல நானும் இணையறேன்.
ம். அது ஒண்ணு. இன்னொன்னு காங்கிரஸ் தரப்புல இருந்து வேற சில விஷயங்கள் சொல்றாங்க. என்னன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல்ல இவங்க அழுக வச்சுதான் போன வாட்டியே அழகிரிக்கு சீட்டு கொடுத்தாங்கல்ல, இந்த வாட்டி நாலு அஞ்சு அப்படிலாம் சொன்னா தனியா வந்துருவோம், வந்துட்டு சின்ன சின்ன கட்சிகளை சேர்த்துக்குவோம், அதுல வந்து முதல் காயா வந்து மானிமாவை வந்து கூட்டிக்குவோங்கிற மாதிரி ஒரு இது விஷயமும் சொல்றாங்க.
ம். ம். இருக்கு.
ஆ.
என்னன்னா திமுக வந்து முப்பது இடங்கள்ல போட்டி போறதா தான் இப்போ பிளான் இல்லாம இருக்கு.
ஆமா. ம்.
முப்பது இடங்கள்லாம் மீதி இருக்கிறது பத்து இடங்கள். காங்கிரஸுக்கு ஒரு அஞ்சு, கம்யூனிஸ்டுக்கு ஆல்ரெடி ஒண்ணு ஒண்ணு தான் கொடுப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்துல மொத்த கூட்டணியே பத்துன்னா காங்கிரஸ் கம்மி தானே ஆகும்.
ஆ. ஆமா, அதனாலதான் இவரை இந்த மாதிரி சில ஆட்களை சேர்த்துக்கலாம்னு பாக்குறாங்க போல.
இப்ப சேர்த்துக்கிட்டு பாத்தீங்களே எங்ககிட்டயும் ஆள் இருக்கு, நிறைய சீட்டு குடு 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 அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு கா மானியம் கழட்டி விட கூட வாய்ப்பு இருக்கு காங்கிரஸ்.
ம். ஆ. ஆமா, வாய்ப்பு இருக்கு.
ஆமா.
ம்.
இன்னொன்னு வந்து பரந்தூர்ல விமான நிலையம் அமைக்க போறதா தமிழக அரசு சொன்னாங்க. அங்க இருக்க மக்கள் எல்லாமே கடுமையா எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சட்டமன்றம் நடக்கிறப்பவே நாங்க சட்டமன்றத்தை நோக்கி பேரணி வர போறோம் பரந்தூர்ல இருந்து சொன்னாங்க.
ம்.
அப்பவே அமைச்சர் பெருமக்கள் முன்னாடியே போய் அந்த மக்களை சமாதானப்படுத்திட்டு வந்தாங்க. அதற்கு பிறகு திருப்பி மெல்ல மெல்ல காய் நகரத்தெல்லாம் நடந்தது.
ம்.
இப்ப திரும்பவும் அந்த மக்கள் வந்து கொந்தளிச்சிருக்காங்க.
ஆமா, திரும்ப அந்த பணிகளை தீவிரப்படுத்தணும்னா அவங்க இன்னைக்கு வந்து பயங்கரமா அந்த போராட்டத்தை முன்னெடுக்கலாம்னு சொல்லி முடிவு பண்ணி முதல்ல வந்து பேரணியா மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புனாங்க.
ம்.
அ அப்புறம் வந்து திரும்ப தமிழ்நாடு அரசு சார்புல வந்து நாளைக்கு வந்து நாங்க அமைச்சர்கள் குழு வந்து உங்ககிட்ட பேசுவாங்க அப்படின்னு சொன்ன உடனே, தற்காலிகமா அந்த போராட்டங்கள வந்து கொஞ்சம் கைவிட்டுருக்காங்க.
ம்.
அங்க ஒரு பதிமூணு கிராமங்கள் இருக்கு. விவசாயம் இருக்கு. விவசாய நிலைகள், கால்நடைகள்லாம் இருக்கு. எங்களுக்கு உரிய நியாயத்த வழங்கணும் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியா அந்த மக்கள் கேட்டுட்டே இருக்காங்க. இவங்க வந்து அதுல திமுக அரசு வந்து இரட்டை வேடம் போடுற மாதிரியான ஒரு விஷயங்கள பண்ணிட்டு இருக்காங்க. போன தடவையே இந்த மாதிரி தான் வந்து அமைச்சர்கள் பேசுனாங்க.
ம்.
ஆனா அதுக்கப்புறம் அந்த ஆலோசனைக்கு அப்புறம் எந்த ஒரு விஷயமும் நடக்கலங்க.
ஆமா
அ இந்த பணிகள தான் அந்த விமான நிலைய பணிகள்ல தான் தீவிரம் காட்டுனாங்க.
ஆமா, அந்த மக்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, இருங்க நாங்க மேல பேசுறோம், அது மத்திய அரசுடைய ப்ராஜெக்ட் அப்படிங்கிற மாதிரி பேசுறது.
ம்.
ஆனா இங்க வந்து ஃபுல்லா சாங்ஷன் பண்றது ஃபுல்லாவே மாநில அரசு தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இது கமெண்ட் ஷோல நீதித்துறையை பத்தி நானும் நீயுமே வந்து பேசியிருந்தோம்.
ம்.
நேற்று திண்டுக்கல்ல வக்கீல் சங்கம் சார்புல ஒரு கூட்டம் நடந்திருக்கு. அதுல கலந்துகிட்டு பேசியிருக்காரு நீதியரசர் கிருபாகரன்.
ம்.
என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்தியாவில மொத்தம் நாலு கோடி வழக்குகள் தேக்க நிலையில இருக்கு. அதே மாதிரி கொலிஜியம் பரிந்துரைக்கிற நீதியரசர்களை நியமிக்கிறதுக்கு காலம் தாழ்த்துறாங்க மத்திய அரசு. நூத்தி நாற்பது கிட்டத்தட்ட நீதிபதிகளுடைய பதவி காலி பணியிடங்களா இருக்கான். இதெல்லாம் குறிப்பிட்டு வர வந்து அங்க பேசியிருக்காரு.
ம்ஹ்ம். ம்.
தரவெல்லாம் கேட்கறது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கா இல்லையா? நாலு கோடி வழக்குகள் தேக்கம்னா வேற குளிர்காலம்னு சொல்லிட்டு லீவ் வேற விட்டுருக்காங்க உச்ச நீதிமன்றத்துக்கு.
ஆமா. ம். ஆமா. லீவ் விட்டுருக்காங்க. இதுல நூத்தி நாற்பது நீதிபதிகள் வந்து காலி பணியிடங்களா இருக்கா?
ஆமா, அதான் நாடாளுமன்றத்துல பாருங்க, இன்னைக்கு வந்து எதிர்கட்சிகள் வெளிநடப்பு செஞ்சிருக்காங்க.
பெரிய நம்பர் தான் அது. அதே மா ம்.
எல்லையில என்ன நடக்குதுன்னு நீங்க சொல்லவே மாட்டேங்கிறீங்க, வெளிப்படை தன்மை இல்லைன்னு சொல்லிட்டு புறக்கணிச்சு வெளியே போயிட்டாங்க.
ம். அதே மாதிரி மக்களவையில வந்து திமுக எம்பி செந்தில்குமார் பேசும்போது, நான் இனிமே வந்து நரேந்திரா அப்படின்னு தான் வந்து பிரதமர சொல்லுவேன். ஏன்னா மோடிங்கிறது ஒரு ஜாதிய குறிக்குது.
ம். ம்.
சாதி பெயர வச்சு நான் சொல்ல மாட்டேன். மனிதர்கள வந்து மனித நேயத்த வச்சு தான் அடையாளப்படுத்தணும். சாதிய வச்சு இல்ல அப்படிங்கிற மாரி பேசியிருக்காரு.
ஓகே, ஆனா இவர் மட்டும் நரேந்திரா அப்படின்னு சொல்றப்ப அதோடைய குறிப்புகள் எழுதுவாங்கல்ல
ம். ம். ஆமா. குறிப்பு அவை குறிப்புல இருந்து என்ன எழுதுவாங்கன்னு தெரியல.
ஃபியூச்சர்ல படிக்கிறப்ப, யார் நரேந்திரான்னு தெரியல, இவரு மட்டும் நரேந்திரா நரேந்திரான்னு குறிப்பிட்டு இருக்காரு.
அப்படி அதான் யாரு அவரு அப்படின்னு கூட யோசிப்பாங்க.
ஆமா
ம். அதே மாரி கர்நாடகா சட்டசபையில பார்த்தீங்களா?
ஆமா, கர்நாடகா சட்டசபையில வந்தாலே உள்ளுக்குள்ள வந்து ஏதாவது படம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க பிஜேபி காரங்க ஒரு சர்ச்சை இருக்கு.
ம். ஆமா.
இப்ப என்னன்னா, கர்நாடகா ஆக்சுவலி ரெண்டு சட்டசபை இருக்கு.
ஆ. ம்.
ஒண்ணு வந்து தலைநகர் பெங்களூர்ல இருக்கு, இன்னொன்னு வந்து பெலகவியில இருக்கு, மகாராஷ்டிரா பக்கத்துல இருக்கு.
ம், ம்.
அந்த இடம் எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லிட்டு மகாராஷ்டிரா கேட்ட உடனே ரெண்டாயிரத்தி பன்னெண்டாம் ஆண்டே ரெண்டாவது சட்டமன்றத்தை அங்க கட்டிட்டாங்க.
ம். ஓ!
இப்ப என்னன்னா, இன்னைக்கு சட்டமன்றம் கூடியிருக்குல்ல, அங்க வந்து சாவர்கர் படத்தை திறந்து வச்சிருக்காங்க.
ம். ஆமா. ஒரு ஏழு பேர் மகாத்மா காந்தி, ச சுபாஷ் சந்திர போஸோட சேர்த்து சாவர்கரையும் தொறந்து வச்சிருக்காங்க.
ஆமா, பெலகவியில.
இது பெலகவில தானே?
இதுக்கு வந்து கடும் எதிர்ப்பு காங்கிரஸ் கட்சிக்காரங்க.
அதான் தொறந்து வச்சிருக்காங்க. ம். ம்.
இன்னொன்னு சொல்றாங்கன்னா, அம்பேத்கர் படம் திறக்கவே இல்லை, சர்தார் வல்லபாய் பட்டேல் தான் திறக்கவே கிடையாது, வீர சாவர்கர் மட்டும் இடமா அப்படிங்கிற மாதிரி அவங்க கேக்குறாங்க.
ஆமா. இவங்க இந் ஆ கேட்கறாங்க. இந்துத்துவாவ வந்து கொண்டு வந்துட்டாங்க சட்டசபைக்குள்ளேயும் அப்படின்னு சொல்லி சொல் வெளிநடப்பு பண்ணிட்டாங்க காங்கிரஸ்ல இருந்து.
ஆமா, காந்தாரா படத்துல ஒரு தெய்வம் வந்து ஒருத்தர் படத்திற்கு உயிர் கொடுக்கும், அதே மாதிரி மரடோனா வந்து மெஸ்ஸிக்கு உயிர் கொடுக்குறாங்களாம்.
ம். ஓ!
அந்த மாதிரி ஒரு மீம் நேற்று சக்கப்போடு போட்டுட்டு இருந்தது சமூக வலைதளத்துல.
<laughs> ம்.
மொபைல் போனை பார்த்துட்டு இருக்காத, போனுக்கு வெளியிலயும் ஒரு உலகம் இருக்கு, அதையும் பாரு.
லிங்க் இருந்தா அனுப்புங்க பாக்குறேன்.
வீடு ஃபுல்லா தேடியாச்சு, போன வருஷம் கட்டின கரண்ட் பில் ரசீது கூட இருக்கு, ஆனா அந்த வாட்ச் ரசீதை மட்டும் காணமே
இப்ப நான் என்ன பண்ணுவேன்?
அப்படின்னு புலம்புறாராம் ஒருத்தர். ஹலோ செந்தில் பாலாஜியா, மூன்று லட்சம் வாட்ச் தான், டீட்டெயிலாம் மெயில் பண்ணியிருக்கேன், ஆளை விட்டுறாதீங்க சார் அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டி ஃபோன் பண்ணி சொல்றான் செந்தில் பாலாஜிக்கு.
<laughs>
யார் அந்த ரெட்டி? மெஸ்ஸியை வந்து கோட்டுன்னு சொல்றாங்களே, அதனால அண்ணாமலை நான் இனிமேல் கோட்டு தான் சொல்ல போறோம்னு சொல்லிட்டு பிஜேபி வரலாம் கிளம்பிட்டாங்க.
ம். ஆமா. அவர் அந்த அண்ணாமலை ஆட்டுக்குட்டியோட இருக்க படத்தையும், மெஸ்ஸி வந்து ஆடோட ஒரு டைம் போட்டோ எடுத்தாரு அந்த கோட்டுங்கிறதுக்காக.
ஆமா
அதையும் போட்டு both are greatest of all time அப்படின்னு போட்டுட்டு இருக்காங்க.
ஆமா, அதுக்குன்னு மெஸ்ஸி ஆட வளர்த்தவர் கிடையாது. அந்த கோட்டுக்கு அப்ரிவேஷன் வந்து கிரேட்டஸ்ட் ஆஃப் ஆல் டைம்.
அ.
இவரும் அப்படிதான், எங்க தலைவரும் அப்படிதான் சொல்லிட்டு பிஜேபி வரலாம் சொல்றாங்க.
ஆமா. முன்னாடி வந்து அர்த்தம் தெரியாதனால கோவிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு எங்க ஆள ஆடுன்னு சொல்றீங்கன்ட்டு. இப்ப அவங்களே சொல்லிட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா, அதனால யாருக்கு விருதுன்னு உனக்கே தெரிஞ்சிருக்கும், கோட்டுக்கு தான்.
ம். ம்.
மெஸ்ஸி கோட்டுக்கு இல்ல, அண்ணாமலை கோட்டுக்கு.
ம். ஓ! Okay, okay.
ஆமா, என்னன்னா டைம் பார்த்து அப்போ கடைசியில டைம்ல அவரே மாட்டிருக்காருல்ல, எல்லையை தாண்டிய பயங்கரவாத மாதிரி வந்து ஒரு விஷயம் போய்கிட்டு இருக்கு.
ஆ. ம். ஆமா. ஆமா. எல்லைய தாண்டி வர்றீங்க என் வாட்ச் வரையும் அப்படிங்கிறதுனால இன்னைக்கு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு.
ம்
தமிழ்நாடு எல்லைய வந்து கேரளா ஆக்கிரமிக்க பாக்குது அப்படின்ட்டு. அதுக்கு போன மாசமே வந்து தமிழ்நாடு அரசு வந்து அப்படிலாம் இல்லைன்னு அறிக்கை குடுத்துட்டாங்க.
ம் ம்
இப்ப திசை திருப்புறதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு திமுகலன்னு சொல்றாங்க.
ஸோ பதட்டத்துல என்ன பண்றேன்னு தெரியாம பண்றாரா இல்ல கே எஸ் அழகிரி கோஷ்டியில சேர்ந்துட்டாரான்னு தெரியல.
எதுக்கு எடுத்தாலும் ஒரு அறிக்கை சம்மந்தம் இல்லாம.
இல்ல லேட்டா விடுவார்ல கே எஸ் அழகிரி, அந்த ஃபார்முலா பயன் பின்பற்றாரான்னு தெரியல.
அந்த மாதிரி சொல்றீங்களா? ம்.
ஆனா என்னன்னா டைம் வச்சுதான் பிரச்சனை.
ம்.
இப்ப ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்து எல்லாத்தையும் வேற வெளியெடுத்து தரப்போறேன்னு சொல்லியிருக்காரு.
ஆமா.
நான் வாங்கின சம்பளம் எவ்வளோ, அதுக்கு எவ்வளோ இன்கம் டேக்ஸ் கட்டியிருக்கேன், இந்த வாட்சோட ரசீது எல்லாம் வெளியிட போறேன்னு சொன்னதுனால அண்ணாமலைக்கு டைம் டிராவலர் விருது.
ம். ம்ஹ்ம். டைம் டிராவல் பண்ணி அத எடுத்துட்டு வந்து குடுப்பாரா?
ஆஹ் டைம் டிராவலர்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னு எடுத்து தரப்போறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால ரொம்ப டிகோட் பண்ண கூடாது, அப்புறம் அவார்டு எப்படி கொடுக்குறது ஒரு மனுஷன்.
ஓ! ஓகே. ஆ ஓகே. இந்த டைம் டிராவல் படம்லாம் பார்த்திருக்கீங்களா?
ஆஹ் பாத்திருக்கேன். ரொம்ப எனக்கு எனக்கு பிடிச்சதே அந்த இதுதான். back To ஃபியூச்சர்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Okay, okay. சரி. ஓ ம்.
லூசி ரொம்ப பிடிக்கும். நிறைய படங்கள் இருக்கு. உங்களுக்கு?
எனக்கெல்லாம் நேற்று இன்று நாளை தான் ப்ரோ ரொம்ப பிடிக்கும்.
ஆமா, சூர்யா படம் கூட இருக்குல்ல, டுவெண்ட்டி ஃபோர் கூட இருக்கு.
ஆமா டுவெண்ட்டி ஃபோர் இருக்கு. சரி, நம்ம எதுக்கு சம்மந்தம் இல்லாம பேசிட்டு இருக்கோம்?
டைம் டிராவலர்னால படம் அப்படி போயிடுச்சு.
ஆ ஓகே.
ஓகே, சிறப்பு.
ம்.
ஷோ முடிச்சுக்கலாமா?
முடிச்சுக்கலாம். ரொம்ப லென்த்தா போகுதுல்ல.
ஓகே, சிறப்பு. நன்றி, வணக்கம்.
நன்றி.